கூட்டுகிற சக்தி தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர எந்த கட்சிக்கும் திராணி இல்லை, தெம்பு இருக்காது. இவ்வளவு பெரிய கட்சிக்கு கூட்டுவது மட்டுமல்ல, கூடிய கூட்டத்திற்கு வேலை கொடுத்து அனுப்புவதிலேயும் திமுக தலைவரை போல வேறு ஒரு தலைவர் தமிழ்நாட்டிலே கிடையாது. எனவே இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை நண்பர்கள் எல்லாம் அற்புதமாக பேசினார்கள், பேசவும் பேசினார்கள், அவர்கள் தொகுதியை பற்றி சொன்னார்கள். நம்முடைய ராஜேந்திரன் அவர்கள் இந்த தொகுதி ஆயிற்றே என்று வரவேற்புரை போட்டார்கள். அவர் இந்த தொகுதியினுடைய சாதனை சொன்னார். நான் விட்டேனா என்று மாதவரம் சுதர்சன் சொன்னார். அது பாராட்டப்பட வேண்டிய ஒன்றுதான். காரணம், இது கூட்டத்தினுடைய பெயரே மாறி போயிற்று. பொதுக்கூட்டம் என்று சொன்னால் இவைகளையெல்லாம் பேச வேண்டியிருக்கும். ஆனால் பரப்புரை என்று போட்டிருக்கிறார்கள். நான் கூட உங்களை நண்பர்களே தோழர்களே என்று விழிக்கவில்லை, வாக்காள பெருமக்களே என்றுதான் நான் இப்பொழுது விழிக்கிறேன். காரணம், தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது. இவ்வளவு சீக்கிரம் அந்த அனல் நம்மை பற்றி கொள்ளும் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை. அதற்கு பெயர்தான் திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய தளபதி அவர்கள் சட்டப்பேரவையில் கவர்னர் உரைக்கு பதில் உரை ஆற்றுகிற பொழுது அவர் எடுத்து வைத்த காரியங்களை, அவர் சொன்ன சொற்களை, விவாதத்தின் உட்பொருள்களை நண்பர்கள் தொகுத்து சொன்னார்கள். இவ்வளவும் மக்கள் மனதிலே போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் அதை பரப்புரை என்று சொன்னார்கள். இதை பரப்ப வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதிலே கூட இந்த கூட்டத்தைக்கு சொல்லுகிற பொழுது இந்த கூட்டத்தை உரிமை மீட்க வேண்டும் என்பது ஒன்று, பாசிசமும் வீழ்த்தட்டும் என்பது மற்றொன்று. கவர்னர் உரையை பதிலளிக்கிற பொழுது ரெண்டு தீர்மானங்களை தளபதி அவர்கள் கொண்டு வந்தார்கள்.
அதிலே ஒன்று பாசிசத்தை உள்ளடக்கி அது ஒன்று, அதை எதிர்ப்பது அந்த தீர்மானத்தில் ஒரு நோக்கம். இன்னொரு தீர்மானம் நம்முடைய உரிமையை விட்டுக் கொடுக்காமல் உரிமையை பெற வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகிற தீர்மானம். அந்த தீர்மானத்தை அவர் பேசி முடித்த பிறகு எல்லா கட்சி தலைவர்களும் அதை வரவேற்று பேசினார்கள். வரவேற்று பேசியது மட்டுமல்ல, எதிர்கட்சியிலே இருப்பவர்கள் கூட அந்த தீர்மானத்துக்கு எந்த எதிர்ப்பும் சொல்லாமல் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆக சட்டமன்றத்தில் ஒரு முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்த பிறகு அதை அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு வலிவான தீர்மானத்தை முன்மொழிந்தவர் நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள். அப்படி என்ன தீர்மானம்? நான் அந்த தீர்மானத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் உரையாற்றினேன். நான் பேசும்பொழுது சொன்னேன், முதலமைச்சர் அவர்களே, உங்களைப் போலவே உங்க அப்பா இரண்டு தீர்மானங்களை கொண்டு வந்தார் இதே சபையில். அந்த தீர்மானத்தின் மீதும் நான் பேசியிருக்கிறேன். இப்பொழுது அவருடைய அடியொற்றி ஆட்சி நடத்துகிற நீர் இரண்டு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறீர், இதிலேயும் பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னேன். கலைஞர் கொண்டு வந்த தீர்மானம் என்ன? அன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி மத்தியில் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமர். திடீரென்று ஒரு நாள் இந்த நாட்டினுடைய பேச்சுரிமை, எழுத்துரிமை, கட்சி நடத்துகிற உரிமை எல்லாம் தவிடுபடியாக்கப்பட்டது. ஒரே இரவில் இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். ஏன் என்று கேட்கக்கூடாது, விளக்கம் கேட்கக்கூடாது. மிசா காலம், எமர்ஜென்சி என்று சொல்லப்பட்டது. அந்த அம்மையார் அவர்கள் அன்றைக்கு இரவு அதை அனௌன்ஸ் பண்ணவுடன் இந்தியாவே கப்சுப் என்று ஆகிவிட்டது. மாபெரும் தலைவர்கள் சிறைக்குள்ளே போய்விட்டார்கள். ஆனால் அன்றைக்கு ஆட்சியை இருந்தவர் நாம். அந்த தீர்மானத்தை கொண்டு அந்த அம்மையார் பிரகடனப்படுத்திய பொழுது நம்மை யாரும் கைது செய்யவில்லை.
ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும் யாரையும் கைது செய்யவில்லை. அதற்கு காரணம் உண்டு. அதற்கு காரணம் இந்திரா காந்தி அவர்கள் ரகரமையா என்கிற ஒரு அமைச்சரை சென்னைக்கு அனுப்பி கலைஞரிடத்தை பேச சொன்னார்கள். நான் இந்தியாவில் சில சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த இப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் கருணாநிதி அவர்கள் இந்த எமர்ஜென்சி எதிர்த்து ஒரு தீர்மானத்தை அவருடைய கட்சியிலே நிறைவேற்றி இருக்கிறார். ஆனாலும் பரவாயில்லை, அந்த தீர்மானத்தை அத்தோடு விட சொல்லுங்கள். நான் அவர் மீது மதிப்பு வைத்திருக்கிறேன். என்னுடைய கட்சி நான் பிரதமராக இருக்கிற பொழுது சிண்டிகேட் இண்டிகேட் என்று உடைந்தது. அதில் என் கட்சியை என் ஆட்சியை இறக்க வேண்டும் என்று முற்பட்ட நேரத்தில் 25 பாராளுமன்ற திமுக உறுப்பினர்களை எனக்கு ஆதரவு அளித்தார்கள். பிரதிபலனாக எதையும் கேட்கவில்லை. ஜனநாயகத்தை காப்போம் என்றுதான் சொன்னார். அந்த நன்றியை நான் மறக்கவில்லை. எனவே நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நான் கலைக்க மாட்டேன். திமுகவை யாரையும் கைது செய்ய மாட்டேன். ஆனால் அவர் போட்ட தீர்மானத்தை அதோடு விட சொல்லுங்கள். இதை சட்டமன்றத்திலும் மறுபடியும் மறுபடியும் அதை அழுத்தமாக பேச வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். அப்பொழுது கலைஞர் சொன்னார், நான் கொள்கைக்காக வாழ்கிற கட்சி இது. இந்தியாவிலே ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற காரியத்தை யார் செய்தாலும் எதிர்ப்பேன். முடியுமானால் அம்மையார் எத்தனையோ ராஜநாராயணன் செய்தார், வாஜ்பாய் போய்விட்டார், எல்லா தலைவர்களும் உள்ளே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2500 தலைவர்கள் ஒரே இரவில் கைது செய்யப்பட்டார்கள். என்னை வேண்டுமானால் கைது செய்யலாம், நான் பின்வாங்க மாட்டேன், இது உறுதி என்றார்கள். சட்டமன்றத்திலே கொண்டு வந்த பொழுது அதன் மீது நாங்கள் பேசினோம். விளைவு, ஆட்சி கலைக்கப்பட்டது. நாங்கள் எல்லாம் சிறைச்சாலைக்கு போனோம். நான் வேலூர் சிறைச்சாலையில் இருந்தேன். இதே திருவள்ளூரில் நம்முடைய தாடி எத்ராஜ் அவர்கள் என்னோடு இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்தான் எங்களுக்கு சமையல் கட்டுக்கு போய் சமையல் கொண்டு போடுகிறவர். ஊத்துக்கோட்டையில வேணு அவருடைய தம்பி, அவர்கள் எல்லாம் என்னோடு இருந்தார்கள். இது சென்னை சிறைச்சாலை, வேலூர் சிறைச்சாலையில் இந்த மாவட்டத்திலே பல நண்பர்கள் என்னோடு சிறையிலே இருந்தவர்கள்.
ஆக ஒரு வருட காலம் நாங்கள் அந்த சிறைச்சாலையிலே வாடினோம். ஆனாலும் கலைஞர் அவர்கள் அதற்காக மண்டிடவில்லை. எங்களை அரசு செய்தது மட்டுமல்ல, இன்றைக்கு யார் முதலமைச்சர் இந்த தீர்மானத்தை கொடுத்திருக்கிறாரோ அதே ஸ்டாலினை அன்றைக்கு கொண்டு சிறைச்சாலைக்கு கொண்டு போய் இந்த சென்னை சிறைச்சாலையிலே அடி அடி என்று அடித்தார்கள். வேலூர் சிறைச்சாலையிலே அந்த கொடுமை இல்லை. ஆனால் சென்னை சிறைச்சாலையில் ஒவ்வொருவரையும் அடித்தார்கள். பட்டை வீங்கி போய் விட்டது. இனிமேல் அடி விழுந்தால் ஸ்டாலின் உயிர் தப்ப மாட்டார் என்று ஒதுங்கி இருந்த அல்லது கட்டுப்படுத்தப்பட்டிருந்த சிட்டிபாபு தாவி போய் ஸ்டாலினுடைய உடல் மீது படுத்தார். ஸ்டாலின் மீது விழுகிற அடி அவர் மீது விழுந்தது. அவர் இறந்து போனார். அவர் தியாகம் செய்து ஸ்டாலினை நமக்கு கொடுத்து விட்டு போனார். அந்த கொடுமை நிகழ்ந்த போது கூட கலைஞர் கலங்கவில்லை. ஒரு சாதாரண தொண்டனை போல் சவேர் தேட்டரில் இருந்து அண்ணா சிலை வரையில் நோட்டீஸை கையை ஏந்தி கொண்டு கொடுத்து கொண்டு போனார். அந்த கொடுமையை எதிர்த்து இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் மண்டியிட்ட நேரத்தில் மண்டியிடாத மாவீரன் கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதனுடைய விளைவு, அதே அம்மையார் அவர்கள் சென்னை கடற்கரையில் நான் செய்ததற்காக நான் வருத்தப்படுகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன் சொன்ன பொழுதுதான் அடுத்து நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று அவர் சொன்னார். அது ஒரு தீர்மானம் அன்றைக்கு. இரண்டாவது தீர்மானம் அன்றைக்கு மாநில சுயாட்சி. மத்தியிலே ஒரு ஆட்சி அமைந்திருக்கிறது. இங்கே இருக்கிற ஆட்சிகளை முனிசிபல்களாக நடத்துகிறார்கள். அதையும் யாரும் கேட்கவில்லை. கேள்வி கேட்கிறவர் கலைஞர் மட்டும்தான். அன்றைக்கு கேள்வி கேட்டார் இந்திராவை பார்த்து, மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நான், உங்களாலே நியமிக்கப்பட்டவன் கவர்னர். ஆனால் இந்த கொடியை சுதந்திர தினத்திலும் அவர்தான் கொடியேற்றுகிறார் கோட்டையில், குடியரசு நாளிலும் அவர்தான் கொடியேற்றுகிறார். மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவனுக்கு அந்த உரிமை இல்லையா என்று கேட்டார். அந்த அம்மையார் நியாயத்தை உணர்ந்து சுதந்திர தினத்தில் இனிமேல் எல்லா முதலமைச்சர்களும் கொடியேற்றலாம் என்ற உரிமையை கொடுத்தார்.
இங்கே இருந்து அவர் வாங்கி கொடுத்த உரிமைதான் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநில முதலமைச்சர்களும் அந்த ஆண்டு கலைஞருக்கு நன்றி சொல்லிவிட்டு ஏற்றினார்கள். ஏன் அவ்வளவு தூரம்? நாம் தோற்று எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்து முதல் முறையாக கோட்டையிலே கொடியேற்றுகிற போது சொன்னார், நான் இந்த கொடியை ஏற்றுகிறேன் என்று சொன்னால் இதற்கு காரண கர்த்தாவாக இருந்து என் கைக்கு இந்த உரிமை வர வாங்கி தந்த பெருமை கலைஞருக்கு என்றுதான் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு பேசினார்கள். ஆக ரெண்டு தீர்மானம், அந்த தீர்மானத்தை எப்படி கொண்டு வந்தார்? அன்றைக்கு ராஜமன்னார் கமிட்டி மாநில சுயாட்சிக்காக அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டியினுடைய தீர்மானங்கள் சட்டசபையிலே வாதிக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தை அனுப்பி கேட்ட பொழுதுதான் மத்திய சர்க்கார் இணங்கி அன்றைக்கு சர்க்காரியா கமிஷன் என்ற ஒரு தலைமை மீது ஆட்டப்பட்டது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய அதிகாரங்களை பங்கிட ஆரம்பித்தார்கள். ஆக ரெண்டு தீர்மானங்கள், ஒன்று ஜனநாயகத்தை மீட்கிற தீர்மானம், ஒன்று உரிமையை பெறுகிற தீர்மானத்தை அன்றைக்கு கலைஞர் கொண்டு வந்தார். இன்றைக்கு அவர் ஓட்டி தளபதி அவர்களே நீங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஒரு தீர்மானம் எதை எதிர்த்து? ஒரே நாடு ஒரே தேர்தல். இதை போல் முரட்டுத்தனமான ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் வேறு எதுவும் இருக்காது. இந்தியா என்பது பல இனங்களை கொண்ட நாடு, பல மொழிகளை கொண்ட நாடு, பல பழக்க வழக்கங்களை கொண்ட நாடு, பல வேறு உணவு சாப்பிடுகிற வித்தியாசத்தை கொண்ட நாடு, உடை உடுத்துவதிலே வித்தியாசம், உணவிலே வித்தியாசம், வாழ்க்கை முறையிலே வித்தியாசம், திருமண முறையிலே வித்தியாசம். ஆகவே நமக்கும் அசாமில் இருப்பவர்களுக்கு வித்தியாசம், நமக்கும் பெங்கால்காரனுக்கு வித்தியாசம். அப்படி மொழியால் பண்பாட்டு வேறுபட்டிருக்கிற இந்த மாநிலத்தில் எல்லோரும் ஒரே இனம் ஒரே மதம் என்பதை போல ஒரே ஒரு தேர்தல் ஒரே மொழி என்று கொண்டு வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டு வருவார்கள். நாளைக்கு என்ன சொல்லுவார்கள்? இந்த நாட்டில் ஒரே மதம் தான் இருக்க வேண்டும், பிறகு ஒரே கடவுள் தான் இருக்க வேண்டும், அது நான் கட்டிய கோயில்ல ராமர் தான் இருக்க வேண்டும் என்று ஒரு ஒரு என்று கொண்டு வரார். தமிழ்நாட்டிலே ஜனநாயகத்தை 2500 வருடங்களுக்கு முன்னாலேயே கையாண்டவன் தமிழன். 2500 வருடங்களுக்கு முன்னாலேயே ஊர் பஞ்சாயத்துக்காரனை எப்படி தேர்ந்தெடுத்தார்கள் என்றால், அவனுடைய பெயரை எழுதி இன்றைக்கு ஓட்டுப்பெட்டியிலே போடுவதைப் போல் ஒரு குடத்திலே போட்டு விடுவார்கள். அதை எண்ணி இன்னார் தலைவர் என்று சொல்லுவார்கள். அத்தகைய குட ஓலை முறையை உலகத்திலே கண்டுபிடித்தவன் தமிழன். எனவே அன்பவரை அந்த பண்பாட்டிலே வந்த நாங்கள் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம் என்று சொல்லுகிற இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரே மொழி என்று சொன்னதையே நாங்கள் எதிர்க்கிறோமே, மற்றதையா ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு தீர்மானத்தை தளபதி அவர்கள் கொண்டு வந்தார்கள். இரண்டாவது ஒரு தீர்மானம் அவர் கொண்டு வந்தது என்ன? டீலிமிட்டேஷன். இரண்டாவது தீர்மானம் அது என்ன? மக்கள் தொகைக்கு ஏற்ப தொகுதியை குறைப்பது, கூட்டுவது. நம்முடைய ஊர்ல மக்கள் தொகையை வச்சு கணக்கெடுத்தா 39 29 ஆகும், 39 ஆகாது. ஏன்? நம்மளை அவ்வளவு கெடுத்துக்கிட்டோம். ஒரு குடும்ப கட்டுப்பாடு, நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நாம் இருவர் நமக்கு ஒருவர், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நாம் இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர். இவன் ரெண்டே பேரும் ஓட்டா காலத்தை என்ன ஆச்சு அவன்? ஆக நமக்கு குறைஞ்சு போச்சு, குறைஞ்சு போச்சு. ஆனா அவனுங்க பன்னிக்குட்டி போடுற மாதிரி போட்டான். ஒவ்வொருத்தரை கேட்டீங்கன்னா 16 புள்ள 18 பெண்ணு புள்ள. ஆகவே அப்படியானால் அங்கே அதிகமான எம்பிக்கள் வருவார்கள். நாம் 39 29 ஆக்கி கொண்டு நாம் இங்கே நீங்கி போயிடும். ஆகவே மறைமுகமாக எங்கள் உரிமையை எடுக்கிறாய், அதை நாங்கள் தடுக்கிறோம் என்பதை இரண்டாவது தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். இந்த இரண்டு தீர்மானங்கள் தமிழ்நாடு சட்டசபையிலே நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் இந்தியா முழுவதும் இந்த தீர்மானம் இன்றைக்கு எதிரொலித்திருக்கிறது. தென்னாட்டிலே இருப்பவர்களுக்கு பகுதியாக சிந்திக்க வைத்திருக்கிறது. எனவே தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவர் கலைஞருடைய மகன் என்பதால் மட்டுமல்ல, இந்த கட்சிக்கு தேவையான ஒரு தலைமையை உட்கார்ந்திருக்கிற தளபதி கொண்டு வந்திருக்கிறார். அதைத்தான் நான் இரண்டாவது பாராட்டினேன். ஆக உன் அப்பனை போல் உன் அப்பாவின் அடிச்சுவட்டில் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாய், உனக்கு என் பாராட்டு என்று நான் தெரிவித்தது மட்டுமல்ல, அதிமுக காரர்களும் பாராட்டினார்கள் தளபதியை. இதுதான் முறை. ஆக கட்சிக்கு அப்பாற்பட்டு சிந்திக்கிற ஆற்றல் அவருக்கு இருக்கிறது. கட்சிக்கு ஆட்சிக்கு வந்து எல்லோரும் சொன்னார்கள், ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன செய்திருக்கிறோம், சொன்னதையும் செய்கிறோம், சொல்லாதையும் செய்கிறோம்.
செய்ய வேண்டிய நேரத்தில் செய்கிறோம். சிலது ஆற போட்டு செய்ய வேண்டும், சிலது உடனே செய்ய வேண்டும். உப்புமா உடனே கலாரிடலாம், தண்ணி ஊற்றி ஓட்டலாம். தோசை அது பிடிக்க வச்சு மறுநாள் தான் ஊற்றலாம். சில திட்டங்கள் லேட்டாக தான் பண்ணுவோம், சில திட்டங்கள் உடனே பண்ணுவோம். ஆகையினால் எந்தெந்த திட்டங்கள் எப்பப்ப பண்ணணும் எங்களுக்கு என்ன சொல்றோம், 5 வருஷம் கொடுத்துக்கிறோம்ல, 5 வருஷத்துக்கு அப்புறம் கேளு, நாங்க ஓட்டுக்கு வரும்போது ஏண்டான்னு நாங்க அப்புறம் சுட்டிட்டு வர்றோம். இல்லாத செய்திருக்கிறோமே, அதை பாராட்ட வேண்டாமா இன்னைக்கு? ஆகையினால நம்முடைய குறைகள் செய்ததும் வரும். ஆனால் இப்படி குறையில்லாத ஒரு ஆட்சியை குறுகிய காலத்தை நடத்துகிற திறமை நானே அசந்து போயிட்டு. நான் ஸ்டாலின் அவர்களை இந்த பிள்ளையிலிருந்து நான் பார்த்தது அசந்து போயிட்டு. நான் இத்தனைக்கும் அப்ப முன்னெல்லாம் கொஞ்சம் பேசுவார், பேசுறது கூட இல்லை. நாங்களே சொல்லுவோம் என்னப்பா பேசக்கூட மாட்டேங்கிற. ஆனால் அதற்கு பிறகு அவர் சொல்லுகிற காரண காரியங்களை பார்க்கிற பொழுது நான் சத்தியமாக சொல்லுகிறேன், கலைஞரோடு நான் 53 வருஷங்கள் அவர் மடியில் இருந்தவன். ஆனால் அவரையே மிஞ்சுவாரோ என்ற எண்ணம் என் மனதிலே வந்து கொண்டிருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா. இந்த 53 ஆண்டு காலத்திலே சபையில இருந்தவன் நான். 13 தரங்களுக்கு மேலே ஒரே சட்டமன்றத்தில் நின்று வென்று வந்திருக்கிறவன் நான். ஆக எனக்கு கூட்டல் கழித்தல் என்ன என்று தெரியும். சட்டமன்றத்தின் விதிகள் எனக்கு ஊராக தெரியும். யார் யார் என்ன பேசுகிறார்கள் என்றெல்லாம் எனக்கு தெரியும். ஆகையினால் அவற்றையெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கிற பொழுது இவ்வளவு அற்புதமான ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய பெருமை. காரணம், இந்த இயக்கம் விட்டால் வேறு இயக்கம் இந்த தமிழ்நாடுக்கு கிடையவே கிடையாது. நான் வருகிற பொழுது கூட காந்தி கிட்ட சொல்லி வந்தேன், இந்த இயக்கத்துக்கு போய்விட்டால் வேறு இயக்கமே கிடைக்க முடியாது. ஒரே நாளில் தூசி கிளப்பி விடுவான். என்ன சொல்றாங்க இப்போ நம்ம குற்றச்சாட்டு? மாபெரும் நாம் மதிப்புக்குரிய பாரத பிரதமர் இந்திரா காந்தி குடும்பத்தை எதிர்க்கிறார், அது மூலமா நம்முடைய சாடுறார். நாங்கள் வாரிசு அரசியலை எதிர்க்கிறோம். அதாவது புள்ள பெற்றுக்கூடாது, பெத்துக்குன்னா புள்ள அரசியலுக்கு வரக்கூடாது. வாய்ப்பு இருக்கிறவன், வீரமா இருக்கிறவன் ஆம்பளை பெத்துக்கிறான், கல்யாணம் பண்ணிக்கிறான். இல்லாத விட்டு போங்களே, இது எதுக்கு? இந்திரா காந்தி குடும்பம் என்ன உங்களாட்டம் தடின்னு வந்ததா?
பண்டித ஜவஹர்லால் நேரு என்ன உங்களை போல் சாதாரண தொழில் பண்ணிட்டு வந்தவரா? அவங்க அப்பா மோதிலால் நேரு மிகப்பெரிய வக்கீல், ஆனந்த பவன் மாளிகை கட்டவர். அவங்க வீட்டுல சமையல்காரன் பிரிட்டிஷ்காரன். நேருவை தூக்கி வளர்த்தவ பொம்பளை பிரிட்டிஷ்காரி. அவர் குதிரை கற்றுக் கொடுத்தவங்க டாக்டர் பிரிட்டிஷ்காரன். அவர் படிச்சது இங்கிலாந்துல, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில 4 வழி இருக்கும். இந்த ஸ்கூல் விட்டு வரும்போது எந்த வழியில வருவாரோ அந்த வழியில வந்தா இந்த வழிக்கு போறதுக்கு லேட் ஆகுன்றாங்க. 4 வழியிலும் கார் நிக்க வச்சிருப்பாரு அவங்க அப்பா. எவ்வளவு பெரிய செல்வாக்குள்ளவர், ஹார்வர்ட் பார்வர்ட படிச்சவர். அப்பேற்பட்டவர் 14 வருஷங்கள் சிறைச்சாலையில கிடந்தார். 14 வருஷங்கள். தன்னுடைய மகள் பிறந்த நாளுக்கு இருந்தார். அவங்க அப்பா மோதிலால் நேரு ஒரு நாள் துண்டை விரித்து வீட்டுல கீழே போட்டு படுத்திருந்தார். கேட்டாங்க, ஐயா கீழே படுக்கிறீங்களே? என் மகன் இப்படித்தானே சிறையிலே படுப்பான், நான் படுத்து பார்க்கிறேன் என்று பண்டித மோதிலால் நேரு சொன்னவர். அந்த நேருவையா நீங்கள் வாரிசு அரசியல் என்று சொல்லுகிறீர்கள்? அவர் சிறையில் இருக்கிற பொழுது சின்ன குழந்தையாக போய் அந்த கம்பிகளை பிடித்துக் கொண்டு டாடி how are you என்று கேட்டதே, முத்தமிடுவதற்கு கூட வாய் எட்டவில்லையே இந்திரா காந்திக்கு. அந்த அம்மையாரை பார்த்தியா நீர் வாரிசு அரசு என்று சொல்லுகிறீர்கள்? அந்த அம்மையாரை படுபாவி காவல்காரனை ஒருத்தன் சுட்டு கொன்றானே, அந்த தியாக திம்பத்தையா நீங்கள் வாரிசு அரசு என்று சொல்லுகிறீர்கள்? அவர் மகனை பதைக்க பதைக்க ஸ்ரீபெரும்புதூரிலே வெடி வைத்து கொன்றார்களே, அவரையா நீங்கள் வாரிசு அரசு என்று சொல்லுகிறீர்கள்? அந்த கணவனை இழந்து விட்டு பிறகும் கூட கண்ணியமாக இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டு போன தேர்தலுக்கு முன் தேர்தலில் இந்திரா தான், சோனியா காந்தி தான் இந்த நாட்டின் பிரதமர் என்று கலைஞர் சொன்ன பிறகு இந்தியா எதிரொலித்து ஓஹோ என்று காங்கிரஸ் ஜெயித்த பொழுது எல்லோரும் போய் உட்கார்ந்து சோனியா காந்தி நீங்கள் தான் பிரதமர் என்று சொன்ன பொழுது கையெடுத்து கும்பிட்டு எனக்கு வேண்டாம் அந்த பதவியை மன்மோகன் சிங் கொடுங்கள் என்று தனக்கு வந்த பதவியை, இந்த நாட்டில் பிரதமர் பதவியை தூக்கி அப்படியே தந்தார்களே, அந்த தியாக பிம்பத்தையா நீங்கள் வாரிசு என்று சொல்லுகிறீர்கள்? ஓடிக்கொண்டிருக்கிறாரே, நீங்கள் அப்படியா? நம்ம சமாச்சாரத்தை சொல்லட்டுமா? வேணாம், பெரிய மனுஷன் ஆயிட்டு உங்களுக்கு வேணாம். அதனால உங்களுக்கு ஒரு மற்ற முன்னாடி பேச மாட்டேன் நான். ஆனா உங்களுக்கு ஒன்று சொல்றேன், அவங்க பழைய துரைமுருகனாக தான் ஆட்சி தள்ளிட்டு போயிடுவேன். நான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
இந்த கட்சியை கட்டி காக்கிறது இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை தெரியும். எனக்கு 60 வருஷமா நான் பேசாத பேச்சா 68ல ஏறின மேடை இன்னும் ஓயல எனக்கு. அது வேற வேற விஷயம். அதெல்லாம் எனக்கு ஒரு கண்ணியம் வேணும். ஒரு பிரதமரே சொல்லலாமா வாரிசு அரசியல் என்று? இன்னைக்கு என்ன பண்ணிட்டீங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். கோயில் கட்டி இருக்கிறோம், எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்பீங்க, அதானே? வேற என்ன கட்டியிருக்கீங்க? கத்தாரில் கோயில் திறந்திருக்கிறோம் அது கேட்பீங்க. கோயில் கட்டுறதுக்கு என்ன கேட்பீங்க? வேற என்ன எங்களுக்கெல்லாம் பண்ணதை நீங்க கேட்டு போறீங்க, செய்திருக்கீங்க சொன்னாங்களே. காந்தி எல்லாம் கூட கேட்டாரு, இத்தனை லட்சத்தை நாங்க என்ன இதுக்கு சுவிஸ் பேங்க்ல இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டாந்து போடுறேன்னு சொன்னீங்களே, போட்டீங்களான்னு கேட்க மாட்டாங்களா? ஒன்னை எழுதி வச்சுங்க. எல்லாரும் சொன்னாங்க, எங்களுக்கு தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு மெட்ராஸுக்கு இதுவரையிலும் வெள்ள நிவாரண பணம் கொடுக்கல. ஓட்டு கேட்கும் போது தான் உங்களுக்கு அந்த வருத்தம் தெரியும். ஒரு ஒரு படிக்கட்டுலையும் நின்று கேட்பான், அன்னைக்கு ஏன்டா பணம் கேட்கிறேன், இன்னைக்கு ஏன்டா வந்தேன்னு கேட்பான். ஆகையினால ஒரு பெரிய பதவிக்கு வந்து விட்டீர்கள். இந்த நாட்டை ஆள்றவங்களுக்கு பணத்தை கேட்டா தப்பா? என்னமோ அவங்க அப்பா வீட்டு பணம் சொல்ற மாதிரின்னு புதியா சொன்னார். உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டார். அதுக்கு என்ன கோபம் வருது? நான் சொன்னேன் உதயா கிட்ட, தம்பி நீ அப்படி பேசிக்க கூடாதுப்பா, உங்க அப்பா வீட்டு பணமான்னு சொல்லியிருக்க கூடாது, அவங்களுக்கு தெரியல அப்ப என்ன அப்படி சொல்லியிருக்கணும்னா உங்க தோப்பனார் வீட்டு பணமோ நேக்கு தெரியுது, நோக்கு தெரியுமோ, கேட்கனார் பணம் பண்ணோம் சொல்லி என்ன சொன்னீங்க போங்கோ சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவள் ஒத்துக்குப்பா, இவாள் கேட்டிருப்பா. அவளுக்கு அவள் மொழியில பேசினா தானே தெரியும், நம்ம மொழியில என்ன பேச முடியும்? பாப்பா கட்ட மாதிரி தாப்பா கட்ட மாதிரி அவரை புடிச்சுக்கிட்டு அப்பா மணி கேட்கலாமா? கேட்க வேணாம், எழுதி காமிச்சிடலாம். எல்லாம் கூத்துக்காரங்கய்யா எங்க இந்த மாற்று தியாகம் இல்லை இந்த கட்சிக்கு. நாங்க அப்படி இல்லை, நாங்க என் கட்சியை நடத்துறோம், கொள்கைக்காக நடத்துறோம். இந்த எதிரில் உட்கார்ந்துக்கிறாரு திராவிட பக்தர். எந்த காலத்தில் எனக்கு புத்தி தெரிஞ்சு இந்த ஊருக்கு முதல் கூட்டத்துக்கு வந்தான் அன்னைக்கு பார்த்தா மனுஷன் இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்ச நாளைக்கு உட்காரணும். அல்ல, எனக்கு எனக்கு இந்த கட்சியில வேணும் ஒரு பெரிய மாவீரன். சென்னை ஜெயில நான் இருக்கும் போதெல்லாம் ஆர்டர் எடுப்பார் கத்தால் வந்து, இந்த சாப்பாட்டுக்கு என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
பூரி போட்டலாம் போட்டலாம், 10வது நிமிஷம் எல்லாம் கூட கொடுத்துருவாங்க. ஆனா சொல்லுவேன் நான், வேணு மட்டும் என் கூட இருந்தா நான் 10 வருஷம் ஜெயில இருப்பேன் தயாருன்னு சொல்றேன். அந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கிட்டவர். இவ்வளவு பெரியெல்லாம் இவ்வளவு கட்சியெல்லாம் எவ்வளவு பேர் இருந்திருக்கு. ஆகவே இந்த கட்சியினுடைய தியாகத்தில் பூத்த புழுக்கள் தான் பூத்திருக்கிற ஜனநாயகர்களை கொண்டிருக்கிற கட்சி இந்த கட்சி. இந்த கட்சிக்கு நமக்கு கிடைத்திருக்கிற தலைவர் மிகப்பெரிய தலைவர். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா இந்த இயக்கத்தை கட்டி காத்தவர்கள் 100 ஆண்டு காலம் இந்த கட்சி ஆரம்பித்தார்கள். 50 ஆண்டு காலம் கட்சியை கலைஞர் காப்பாற்றினார். அதற்கு பிறகு இன்றைக்கு அவர் மகன் காப்பாற்றுகிறார். அதற்கு பிறகு இன்னொருத்தரை காப்பாற்றலாம், இன்னொருத்தரை காப்பாற்றலாம், யார் வேணா வரலாம். திறமைகள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். எனவே இந்த நிலைமைக்கு நாட்டுக்காக வரப்போகிற மகத்தான தேர்தல் ஒரு விளையாட்டு தேர்தல் அல்ல, இது ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற தேர்தல். அதைத்தான் ஒரு நாள் சொன்னேன் தளபதி கிட்ட, தம்பி உங்க அப்பா சொல்லுவார், நம்ம கையில இருக்கிற கரண்டியில உளுந்து இருக்குது, சில பேர் கை வச்சிருக்கிற கரண்டியில உளுந்து இல்லை, அவனுக்கு இஷ்டத்துக்கு ஆட்டுவான். நம்ம கூட வரலைன்னு சொல்றான், அவங்களும் சரி இஷ்டத்துக்கு ஆட்டுவான். நாம உளுந்துக்கிற கரண்டி ஜாக்கிரதையா ஆட்டணும். நான் சொல்ல, தலைவர் சொன்னது ஜாக்கிரதையா ஆட்டணும். கொஞ்சம் சாச்சா உளுந்து உளுந்துடும். நாம ஆட்சியில இருக்கிறோம், உளுந்து கரெக்டா ஆட்டணும். அப்படி பண்ணாலும் கூட வரணும், அப்படி பண்ணாலும் கூட விழக்கூடாது. சரி, கையை வச்சுக்கணும்னு சொல்லுங்க, காத்து விடாது. அது கலைஞர் கற்றுக் கொடுத்த வித்தை, அதை கற்றுக்கொள் என்று நான் சொல்லி இருக்கிறேன் என்பதை எடுத்துக் கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.